சங்கீதம் 105:18.
அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள்.
அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள்.
அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது.
அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது. அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். யாருடைய கால்களை? யோசேப்பினுடைய கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். தரிசனம் பெற்றவன், அவனை குறித்த தரிசனம் பெரிதான தரிசனம், அவனை குறித்த வாக்குத்தத்தம் பெரிது. இங்கே விலங்கிடப்பட்டவர்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல. இங்கே கட்டப்பட்டிருக்கிறவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்கள் சாதாரணமானவர்களாய் இல்லாதபடியினால தான் சத்துரு உங்களை கட்டுகிறான். நீங்க ஒன்னும் இல்ல சாதாரண அப்படின்னு நினைச்சா உங்களை கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை ஏன் விலங்கிடணும்? உங்களுக்கு ஏன் பிரச்சனை வரணும்? உங்களுக்கு ஏன் போராட்டம் வரணும்? உங்களுக்கு ஏன் வேலை இழப்பு வரணும்? உங்களுக்கு ஏன் நஷ்டம் வரணும்? உங்களுக்கு ஏன் தோல்வி வரணும்? ஊர்ல இருக்கிறவெல்லாம் நல்லா இருக்கிறானே, அக்கிரமக்காரன் செழித்திருக்கிறானே, துன்மார்க்கனுடைய வாழ்க்கை செழித்திருக்கிறதே, நான் உத்தமமாய் நடக்கிறேன், உண்மையாய் இருக்கிறேன், என் வாழ்க்கை ஏன் விலங்கிடப்படுகிறது? பிசாசுக்கு நல்லா தெரியும், இவனை ஃப்ரீயா விட்டோம்னா இவனால நமக்கு சேதாரம் உண்டு, அதனால எப்படி ஆகிலும் இவனை கட்டிவிட வேண்டும் என்று சொல்லி தந்திரமாய் சில காரியங்களை கொண்டு வந்து நம் மனதை கட்டிவிட்டான், நம்முடைய கைகளை கட்டிவிட்டான். இப்பொழுது நம்முடைய கால்களும் விலங்கிடப்பட்டிருக்கிறது. ஒரு ஸ்டெப் முன்னாடி போக முடியல. அப்படியே நம்முடைய பலத்தை சார்ந்து, நம்முடைய ஞானத்தை சார்ந்து, புத்தியை சார்ந்து அப்படியே கொஞ்சம் துள்ளி துள்ளி முன்ன போனா கூட திடீரென்று தடுமாறி விழுந்து முகம் குப்புற விழுந்து அடி வாங்குகிறோம். எழும்ப முடியாத நிலைமைகள். கால்களில் இடப்பட்ட விலங்குகள், கைகளில் இடப்பட்ட விலங்குகள், மனதிலே இடப்பட்ட விலங்குகள். இன்றைக்கு எதுவாயிருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவருடைய பிரசன்னம் இறங்கி வரும்போது விலங்குகள் அறுந்து விழுகிற சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள். அந்த சங்கிலிகள் அறுந்து விழுகிற சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள். ஹல்லேலூயா. கையில் இடப்பட்ட விலங்கு எரேமியாவுடைய கையிலிருந்து நீக்கப்பட்ட போது, நீங்கள் எரேமியா 40ஆம் அதிகாரம் 5வது வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்லுகிறது, காவல் சேனாதிபதி அவனுக்கு வழி செலவையும் வெகுமதியையும் கொடுத்து அவனை அனுப்பிவிட்டார். இன்றைக்கு விடுதலை சம்பவிக்கும் போது நடக்கும் காரியம் என்ன தெரியுமா? கைகளில் இருக்கிற விலங்குகள் இன்றைக்கு உன்னை விட்டு நீக்கப்படும் போது உனக்கான வெகுமதியை கர்த்தர் உனக்கு தருவார். உனக்கான தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். அது வரைக்கும் எரேமியாவினுடைய வழி செலவுக்கு என்ன செய்வேன் தெரியாது. அது வரைக்கும் அவனுடைய தேவைகள் என்ன பண்ணுவேன் தெரியாது. அந்த கை விலங்குகள் அறுபட்ட போது வேதம் சொல்லுகிறது, அவனுக்கான வழி செலவு உண்டானது, அவனுக்கான வெகுமதி உண்டானது. என்றைக்கு ஒரு தேவ பிள்ளையினுடைய கைகள் கட்டவிழ்க்கப்படுகிறதோ அன்றைக்கு அந்த கைகள் சில வெகுமதிகளை வாங்க ஆயத்தமாக்கப்படும். அப்படியானால் இயேசு கிறிஸ்து ஆதரிக்கிறார் சபையை பார்த்து. இன்னைக்கு நான் ஒரு தீர்க்கனாய் சொல்லுகிறேன், get ready to receive some treasures. தேவனிடத்திலிருந்து சில வெகுமதிகளை உங்கள் கைகளினால் பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுங்கள். இத்தனை ஆண்டு காலம் அந்த கைகள் விலங்கிடப்பட்டிருந்ததினால் பெற்றுக்கொள்ள முடியாத வெகுமதிகளை இந்த பகல் வேளை அந்த விலங்குகளை அறுத்தெறிந்து வெகுமதிகளை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் செய்வார். அந்த விலங்குகள் உன் கைகளை விட்டு விலகும். ஆமென். இப்போ கால்களில் விலங்கிடப்பட்ட யோசேப்பு, அந்த கால்களில் இருந்து விலங்குகள் அறுபட்ட போது அவனுடைய கால்கள் சிங்காசனத்தில் மேல் உட்கார்ந்தது. அதுவரைக்கும் சிறைச்சாலையில் கால்களில் விலங்கிடப்பட்டிருந்தவன் இப்ப அந்த கால்களில் இருக்கிற விலங்குகள் அறுபட்ட போது அவன் அடுத்த ஸ்டெப்பு, அவன் கால் எங்க வச்சான் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அவனுடைய கண்கள் ரதங்களை கண்டன. சிறைச்சாலையிலிருந்து கால்களில் இருக்கிற விலங்குகள் அறுபட்டு வெளியே வர்றான். அவன் சிறைச்சாலை கதவுகளை திறந்து அப்படியே வெளியே வரும்போது அவனுக்கு முன்னாடி ரதங்கள் நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. அது சாதாரணமான ரதம் அல்ல, ராஜாவின் அரண்மனையிலிருந்து அவனுக்காகவே பிரத்யேகமாய் அனுப்பப்பட்ட ரதம். உங்களுக்காகவே அந்த ராஜாவின் அரண்மனையிலிருந்து பிரத்யேகமாய் அனுப்பப்படுகிற ரதங்களில் உங்கள் கால்கள் ஏறி நிற்க போகிறது. If you believe, விசுவாசித்தால் இந்த காலை நேரத்திலே தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென். மனுஷன் நினைச்சா சிறைச்சாலையிலே யோசேப்பினுடைய கதை முடிந்தது என்று சொல்லி, ஆனால் யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து அடுத்த ஸ்டெப் கால் வச்சது வெளியில் அல்ல, ரதத்துல. ரதத்துல கால் வச்சான். அது சாதாரணமான ரதம் அல்ல. ஆமென். அது ராஜாவினுடைய ரதம். ஆமென். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், இதுவரைக்கும் சிறைச்சாலை கம்பிகளை பார்த்த உன் கண்கள், இதுவரைக்கும் சிறையிருப்பை பார்த்த கண்கள், இனி வருகிற காலங்களில் ரதங்களை பார்க்க போகிறது. அந்த ரதங்கள் உன்னை கொண்டு போய் சிங்காசனத்திலே உன்னை அமரப் போகிறது. இனி ஒரு சாபமும் இராது. அந்த சாபம் இருந்த இடத்தில் தேவனுடைய சிங்காசனம் இருக்கும். ஆமென்.
காலு அறுபடணும், கால் விலங்குகள் அறுபடணும். அடுத்த ஸ்டெப்பு முன் வைக்க முடியல, முன்னேற முடியல, வருஷம் ஆயிருச்சு, ஊழியத்தில் முன்னேற முடியல, ஊழியத்தில் அடுத்த ஸ்டெப் வைக்க முடியல, ஆமேன், வேலையில் அடுத்த ஸ்டெப் அடுத்த வைக்க முடியல, ஒரு காரியம் நினைச்சா அதை செய்ய முடியல, அது பின்னோக்கி இழுத்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா கால்களில் இன்னும் விலங்கு இருக்கிறது. காலில் விலங்கு அறுபடாதது வரைக்கும் உங்க காலு ரதத்தில் மிதிக்க முடியாது. ரதங்களை மிதிக்கணும்னா யோசேப்பின் கால்களில் இருக்கிற விலங்குகள் அறுபட வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் அறுக்க போகிறார். வெண்கல சில காரியத்தை சொல்றேன். வெண்கல கொக்கிகள் எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் வேதத்தில் இருக்கு. வெண்கல கொக்கி. இது கொக்கி எதுக்கு? ஏதாவது ஒன்றில் மாற்று, ஏதாவது ஒன்றில் மாற்று. அப்போது இன்னைக்கு ஆண்டவர் செய்ய போகிற காரியம் ஒன்று, முதல்ல வெண்கல கொக்கிகளை உடைப்பார். சிலர் அறியாமலே போய் மாட்டியிருப்பீங்க, சிக்கியிருப்பீங்க, உங்களை போய் எதுலையா சிக்க வச்சிருப்பாங்க. அது வெண்கல கொக்கிகள். எனக்கு சமயம் இல்லை, நான் முடிச்சுட்டு நான் இன்னொரு இடத்துக்கு போகணும். நான் வேகமாக அந்த பதத்தை மட்டும் சொல்கிறேன். வெண்கல கொக்கிகள். ரெண்டாவது, கோலியாத்தினுடைய தலையில் வெண்கல சீரா. வெண்கல, இதெல்லாம் பிசாசினுடைய ஆயுதம். வெண்கல சீரா. அதை மனசில் கொண்டு வச்சிட்டான் அப்படின்னா அவனை தவிர வேறு எதையுமே யோசிக்காது. அவன் என்ன சொல்கிறானோ அதுதான் என்ன செய்யும், யோசிக்க. என் புள்ள மாறிட்டான், என் மக இப்படி இருக்கிறா, 10 வரைக்கும் நல்லா தான் இருந்தா, 12 வரைக்கும் நல்லா இருந்தா, காலேஜ் வரைக்கும் நல்லா இருந்தா, இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்கிறான்ல, அவன் மனசு இப்போ முன்ன மாதிரி இல்லை அப்படின்னா அவங்க தலைமையில் என்ன இருக்குது? கோலியாத்தினுடைய தலையில் இருந்த வெண்கல சீரா, வெண்கல வில். வெண்கல, ஏன் இதுக்கு வெண்கல பதம் யூஸ் பண்ணுறது அப்படின்னா, இருக்கிறதுலேயே மிகவும் மிகவும் உறுதியானது என்னது? வெண்கலம். யாருமே உடைக்க முடியாது அப்படின்னு நினைச்சிருக்கிறது என்னது? வெண்கலம். வெண்கல வில்லு, வெண்கல கதவு, வெண்கல கதவு. எரேமியா 39:7, வெண்கல விலங்கு, வெண்கல விலங்கு. இதை சிம்பிளாக ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் வெண்கலத்தை உடைப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. வெண்கல கதவுகளை என்ன செய்வேன்? உடைப்பேன். வெண்கல விலங்குகள் அறுத்தறிவேன். வெண்கல வில்லை உடைப்பேன். வெண்கல வில்லும் என் கரத்தினால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிற தேவன். அல்லேலூயா. வெண்கல சீரா கோலியாத்தினுடைய தலையிலிருந்து கீழே விழுந்துச்சு. ஆமென். அது விழுந்ததுக்கு அப்புறம் தான் அவன் பட்டயத்தை எடுத்தே அவன் தலையை வெட்டுவதற்கு ஏதுவாக இருந்தது. இப்படி சத்ரு உபயோகப்படுத்துகிற எந்த ஆயுதங்களாக இருந்தாலும் அவரிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடினால் அவர் உன்னை விடுவிப்பார்.
அவர் உன்னை விடுவிப்பார். விடுவித்தா அடுத்தது உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். விடுவிக்காதது வரைக்கும் உயர்ந்த அடைக்கலம் இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, யாரை வேணாலும் பாருங்க, எந்த இடத்துலையும் போங்க, எப்பேற்பட்ட ஊழியக்காரங்களை சபைக்குள்ளே கொண்டு வந்தாலும் விடுவிக்கப்படாமல் உயர்ந்த அடைக்கலம் இல்லை. விடுவிக்கப்பட்ட அடுத்த செகண்டு உயர்ந்த அடைக்கலம். வெகுமதி ரதங்கள், வெகுமதி ரதங்கள், உயர்ந்த அடைக்கலம். இன்னைக்கு விலங்குகளை கர்த்தர் உடைத்தெறிய விரும்புகிறார். மனதில் இடப்பட்ட விலங்குகள், கையில் இடப்பட்ட விலங்குகள், கால்களில் இடப்பட்ட விலங்குகள். லூக்கால வாசிக்கிறோம், அந்த லேகியோன் பிடித்திருந்த மனுஷனை விலங்குகளினால், எப்படி விலங்குகளினால் அப்படின்னா மொத்த சரீரமும் விலங்கிடப்பட்டு, அப்படி விலங்கிடப்பட்டும் அடக்க முடியாம ஆண்டவர் வந்தார், அந்த விலங்குகளை எல்லாம் அறுத்தெறிந்தார். இன்னைக்கு சிலருடைய மனசு விலங்கிடப்பட்டிருக்கலாம், கைகள் விலங்கிடப்பட்டிருக்கலாம், கால்கள் விலங்கிடப்பட்டிருக்கலாம். இல்லை, என் சரீரம் முழுவதும் விலங்குகளினால். சில மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கழுத்துகள், கைகள், கால்கள் எல்லாத்தையும் விலங்கு போட்டு என்ன செஞ்சுருப்பாங்க, கெட்டி வச்சுருப்பாங்க. இப்படி எல்லா பக்கமும் விலங்கிடப்பட்ட ஒரு லேகியோன் பிசாசு பிடித்திருந்த மனிதனை கர்த்தர் ஒன்றுமே செய்யலை, அவன் எல்லைக்குள்ளே பிரவேசித்தார். என்ன செஞ்சார்? அவன் எல்லைக்குள்ளே அந்த அக்கறையை தாண்டி அந்த கடற்கரையில் என்ன செஞ்சார்? கால் வச்சார். அந்த எல்லைக்குள்ளே பிரவேசிக்க விடமாட்டேன்னு காற்று தடுக்குது, அலை தடுக்குது, கடல் தடுக்குது, எல்லாம் தடுக்குது. ஆனால் அதை அமைதல் படுத்திட்டு போய் அந்த கரையில் கால் வச்சார். ஆமென். இன்னைக்கு நான் நம்புகிற சிலருடைய எல்லைகளுக்குள்ள அவர் கால் வைப்பார், சிலருடைய வீடுகளுக்குள்ள அவர் கால் வைப்பார், சிலருடைய பிள்ளைகளுடைய ஜீவியத்தில் அவர் கால் வைப்பார். அவர் கால் வச்சா போதும், அந்த எல்லைக்குள்ள அவர் வந்தால் போதும், அவர் வந்தால் போதும். அவன் 6000 இருந்தா என்ன, 60,000 இருந்தா என்ன, அவன் சங்கிலிகள் கழண்டு போகும். அவன் வஸ்திரம் தரித்தவனாய் புத்தி தெளிந்து அவர் பக்கத்தில் உட்காருவான். அல்லேலூயா. கல்லறைகளில் இருந்தவன் கர்த்தர் அருகில் இருக்கிறான். இது ஆச்சரியம். இதை செய்தது கர்த்தர் நமக்குள் செய்ய விரும்புகிறார்.